ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக ஒரு கடாய் வாங்கியிருக்கோம், அதனால் புதுசாக ஒன்று பண்ண போகிறோம். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு கைப்பிடி பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு அரைச்சி அதை தனியாக வச்சுக்கலாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி மிளகு ஜீரகம் தாளிச்சிக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு நம்ம நல்லா பொரிச்சிக்கிறோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்குறோம். வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கட்டும். இது என்னென்னா nandu gravy தான் செய்கிறோம் நம்ம. உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஆரஞ்சு கலர் nandu சாப்பிடாதீங்க, ப்ளூ கலர் nandu வாங்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி குக் ஆகிறதுக்கு ஒரு 1 மினிட் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுறோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கலக்கி வேறு கிண்ணத்தில் மாற்றிடலாம். அதே மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது என்னென்ன பூண்டு ஜாஸ்தி சேர்த்துருக்கிறதுனால அந்த ராஸ்மல் போகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா டைம் எடுத்து குக் பண்ணுங்கள். அப்போ தான் சூப்பரான ஒரு gravy வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆகும். ராஸ்மல்லோடு சாப்பிடும்போது அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ தக்காளி ஊற்றி தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதனோட ராஸ்மல் போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுறோம். நல்லா வதங்கட்டும். நல்ல ஒரு நல்ல அரோமா வரும். அந்த டைமில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா குக் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி இந்த மசாலா தண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எங்களுக்கு இந்த காரம் போதுங்க. உங்களுக்கு வேணும்னா மிளகாய் தூளோ இல்லை பெப்பர் தூளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணி ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தலைவரை வந்துட்டு உள்ளே இறக்குறோங்க. அவரை வந்துட்டு அந்த மசாலாவோட நல்லா குளிக்க வைக்கிறோம். அப்போ தான் அதனோட டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க ஒரு டைம் செஞ்சிங்கன்னா. பாருங்கள், நம்ம nandu போடும்போது ப்ளூ கலரில் இருந்துச்சுல்ல, அது வேகும்போது கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ nandu வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க, மசாலாவுக்கு தான் டைம் எடுக்கும். ஸோ nandu வெந்துருச்சு. ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டாச்சு. அரை கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து போட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சர்வ் பண்ணிடலாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Stay tune, bye guys. Subscribe பண்ண மறக்காதீங்க.